ரோமர் 5வது அதிகாரம் 3, 4, 5வது வசனங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும்,
பொறுமை பரீட்சையையும்,
பொறுமை பரீட்சையும்,
பரீட்சை நம்பிக்கையையும்
பரீட்சை நம்பிக்கையையும்
உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து
உண்டாக்குறோம் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களையும் மேன்மை பாராட்டுகிறோம்.
உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட
மேலும் நமக்கு அருளப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய அன்பு மனுஷனிடத்திலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கிறது மட்டுமல்ல, உபத்திரவம் என்ன செய்கிறதாம்? உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி விசுவாசமாய் காத்திருக்கும் போதுதான் நம்ம விசுவாசமாய் அநேக பேர்ட்ட சொல்லியிருப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்நாட்களை எனக்கு செஞ்சிருப்பார், செய்வார், எனக்கு தருவார். நம்மளை நாட்களை சுட்டி நம்ம சொல்லியிருப்போம். ஆண்டவர் எனக்கு செய்து முடித்த நாள்ல பாருங்க, ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. விசுவாசத்தோட காத்திருக்கிற நமக்கு வரும், என்ன வரும்? உபத்திரவம் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்ல, அது மாத்திரமல்ல, நம்பிக்கையோட காத்திருக்கிற மாத்திரமல்ல, விசுவாசத்தோட நம்பிக்கையோட காத்திருக்கிறது மாத்திரமல்ல, என்ன வருமா? உபத்திரவம் வரும். உபத்திரவம் பொறுமையை உண்டாக்கும், பொறுமை பரீட்சையை உண்டாக்கும், பரீட்சை என்ன செய்யுமா? நம்பிக்கையை உண்டாக்குறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆசீர்வாதத்தின் வார்த்தையை பெறும்போது ஒரு உற்சாகம், ஒரு பலன் கிடைக்கும், வேகமா ஓடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒரு காரியத்தை திட்டமா நான் செய்கிறேன், நீ கவலைப்படாத என்று சொல்லி ஆண்டவர் தந்துட்டார். அல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம மாம்சம் ஏதாவது வெளி விலக்கி போகுதா, இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம முன்னேறாம இருக்கிறோமா, இதேமே சிந்திக்க மாட்டோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை மட்டும் பிடிச்சிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இருக்குதல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுக்கு வருகிற காரியத்தில் நாம் செவ்வையா இருக்கும்படிக்கு உபத்திரவம் வரும். அல்லேலூயா. அந்த உபத்திரவம் தான் நம்மளை சபைப்படுத்தும். அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு தெரிந்த காரியங்கள். ஆகில கடைசியாய் அந்த உபத்திரத்திலே வருகிற பொறுமையினாலே வருகிற நம்பிக்கையின் காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நம்பிக்கை வரும்போது அங்கே ஐந்தாவது வசனத்தில், இங்கே ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவின் அன்பு எப்படிப்பட்டதா இருக்கு? அது தீர்மானிக்கப்பட்ட அனாதியிலே எழுதப்பட்ட ஒரு திட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு சும்மா ஏதோ உணர்ந்த காரியத்தை போலல்ல, ஒரு காற்று அடித்து அது சொல்லுகிற போல காரியத்தை அல்ல. அது செய்கிற காரியம், அது வெற்றிக்கு தருகிற காரியம், அது மேன்மையான யுத்தத்திலே ஜெயத்தை தருகிற காரியம் தான் பிதா நம்மேல் வைத்த அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்மிடத்திலே இருக்கிறது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னா, அந்த நம்பிக்கையிலே, தேவனுடைய அன்பிலே, தேவனுடைய திட்டத்திலே ஆண்டவனுக்கு நிச்சயமாய் செய்வார் என்ற நம்பிக்கை ஒருபோதும் நம்மளை வெட்கப்படுத்தாது.